Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி கையில் வந்து கை காசு இல்லாமல் எப்படி வந்து 7 சவரன் வளையல் வந்து நான் எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்கான வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதில் நிறையா பேர் கொஸ்டின்ஸ் நிறையா கேட்டிருந்தீங்க. நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோவை மேலே கொடுக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எடுத்திருந்த வளையல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 சவரன், அதாவது ஒரு வளையல் வந்து 1.5 சவரன் அந்த ரேஞ்ச் இருந்துச்சு. இந்த வளையல் வந்து நம்ம ஆசாரிக்கிட்டேயே தமைச்சு வாங்கலாம். பட் நமக்கு டைம் இல்லை. ஏன்னா ஒரு நாள் வட்டிக்கு தான் நான் பைசா வந்து வாங்கிட்டு நான் போயிருந்தேன் அப்படின்றத சொல்லியிருப்பேன். அதனால் வந்து அடகு வச்சு அந்த ஆளுக்கு வந்து 4 லட்ச ரூபா நான் பே பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா லலிதாவில் ஃபஸ்ட்டு வந்து நான் விசாரிச்சிருந்தேன். விசாரிச்சிருக்கும்போது இந்த காப்பு வந்து நான் போன அன்னைக்கு இல்லை. ஸோ வந்து இருந்துச்சு, ஆனால் ரெண்டு ரெண்டு பவனுக்கு இருந்துச்சு. அவ்வளோ வந்து நான் எடுக்க விரும்பலை. அப்போ நான் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா பூட்டு காப்பும் இதுமா எடுப்போம், பூட்டு காப்பு வந்து நமக்கு பெருசாக எடுக்கணும், அதனால் அது வந்து 4 பவுனுக்கு எடுத்துகிட்டு இது 1.5 1.5 சவரனுக்கு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் ஐடியா பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சைஸுமே பார்த்திங்க அப்படின்னா என் சைஸ்க்கு கிடைக்கல. அப்புறம் நான் என்ன பண்ணியிருந்தேன், பாப்பா கை வந்து குட்டியாக இருக்கும். ஸோ வந்து பாப்பாக்காக எடுக்கிறது தானே, நம்ம அடகு தானே வைக்க போகிறோம் அப்படின்றதுக்காக ஒரு நார்மல் சைஸ், பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் போடுற சைஸ் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ எனக்கும் போட முடியாது, அவளுக்கும் போட முடியாது. ஸோ அந்த அளவில் தான் நான் வந்து வளையல் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தெரியும் நெளிவு காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வளையல் குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சவரனுக்குமே இருந்துச்சு. ஆனால் ஒரு சவரனுக்கு வந்து கொஞ்சம் வந்து தோடாக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. 1.5 சவரனுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு, கொஞ்சம் கெட்டி டைப்பாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா லலிதாவில் வந்து கிடைக்கல. ஸோ நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா மலபார் போயிருந்தோம். மலபார் போயிட்டு சரி அங்கே பார்ப்போம் அப்படின்னு நினச்சி அங்கே வந்து பேங்கிள் கலெக்ஷன் நிறையா இருந்துச்சு. எனக்குமே இந்த காப்பு வந்து பிடிச்சிருந்தனால நான் இதுதான் எடுக்கணும்னு நினச்சிருந்தனால சரி இதே அமைஞ்சிட்டு இதோட ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 8% போட்டிருந்தாங்க. 8% வந்து நார்மல் வேஸ்டேஜ் தான். ஏன் அப்படின்னா நமக்கு ஸ்டோன்ஸ் வளையலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆன்டிக் டைப்பாக இருக்கட்டும், அதுனா வந்து ஜாஸ்தி வேஸ்டேஜ் இருந்துச்சு. இந்த வளையலுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ 8% போட்டிருந்தாங்க. ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 3,00,038 அந்த ரேஞ்ச் வந்து நமக்கு இந்த 3 சவரனுக்கு வந்துச்சு. அப்புறம் வந்து பூட்டு காப்பு மட்டும் நான் ஒரு டைப் வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு வந்து கேட்டிருந்தேன். அது வந்து பர்டிகுலர் அந்த டைப்பு கிடையாது, பட்டு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இந்த காப்பை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அடகு வச்சு அந்த 4 லட்ச ரூபாக்காரவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2,10,000 ரூபா நமக்கு கிடைக்கும். பாதி காசை வந்து பே பண்ணிடுவோம். அந்த காசை அந்த வளையல் வந்து செஞ்சு வாங்கிட்டு அப்புறம் ஈடு வச்சுக்கிறோம் அப்படின்றதுக்காக அந்த 4 பவுனுக்கு வந்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நம்ம ரெகுலராக வாங்குகிற ஆசாரிக்கிட்ட வந்து நான் காசை கொடுத்துட்டேன். ஸோ அந்த காப்பு வந்து நமக்கு செஞ்சு வர இன்னும் 2-3 டேஸ் ஆகும். இப்போ கொடுத்து ஒரு 2 நாள் இருக்கும். காப்பு வரவும் அதையும் வந்து வீடியோ பண்ணுறேன். ஸோ நகை ரேட் வந்து நமக்கு ஜனவரிக்கு அங்கிட்டு வந்து அதிகமான அமௌண்ட்டு போகும். ஸோ நான் சொல்லியிருக்கிற மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் நகை சேர்க்கணும் அப்படின்றா ரொம்ப ஈஸியாகவே வந்து நகை சேர்க்கலாம். என்ன ஒன்று அப்படின்னா, கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி திருப்பணும். நிறையா பேர் வந்து நம்ம அடகு வச்சா அதுக்கும் வட்டி தானே அப்படின்றது யோசிக்கும். ஸோ நம்ம வட்டி கட்டுற அமௌண்ட்டை விட ரொம்ப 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 ஜாஸ்தியாக நகை ரேட்டு கூடிரும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஐடியாவை பயன்படுத்தி நகை எடுங்க. வளையல் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.